டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஒவ்வொரு முறையுமே ஆணவ படுகொலைகள் நடக்கிறப்ப அதற்கான காரணத்தை நம்ம பார்க்கிறப்ப, ஒன்று நீ என் ஜாதியை விட்டுட்டு வேற ஜாதிக்கார பையனை காதலிச்சிட்ட, அப்படி இல்லை ஒரே ஜாதியில் போன வருடம் ஆணவ படுகொலை நடந்தப்ப பொருளாதாரத்தில் நம்மளை விட அவன் கீழே இருக்கான், அவனை எப்படி நீ காதலிக்கலான்னு சொல்லி பெண்களை குறிப்பாக ஆணவ படுகொலை செய்வதற்கு அந்த குடும்பம் தயாராக இருக்கு. அந்த பெண் காதலிச்சிட்டா அப்படின்ற காரணத்தினால அந்த பையனை ஈவு இரக்கம் இல்லாமல் கொலை பண்ணுறதுக்கு இவங்க தயாராக இருக்காங்க. இதை ஆதரித்து பெண்கள் நிறைய பேர் போடக்கூடிய பதிவு நமக்கு உண்மையாகவே அச்சத்தை கொடுக்குது, பகீர்னு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டால், உண்மையாகவே ஒரு ஆணவ கொலை நடக்கிறப்ப அதில் முதல்ல எதிர்த்து பேச வேண்டியது யாருன்னு கேட்டால் பெண்கள் தான். ஏன் அப்படின்னா, நான் யாரை காட்டுறனோ கை காட்டுறனோ நான் யாரை சொல்கிறனோ அவனோட கருவை தான் நீ சுமக்கணும். நீ வந்து ஜாதியை கடத்தக்கூடிய மதத்தை கடத்தக்கூடிய ஒரு மிஷின், ஒரு இயந்திரம். நான் எவனை சொல்கிறனோ அவனோட கருவை நீ சுமக்கிறதுக்கு மட்டும்தான் உன் உடல் இருக்கு. அந்த உடம்பு நான் சொல்கிறத தான் கேட்கணும்னு சொல்லக்கூடிய ஆதிக்கத்தினுடைய வெளிப்பாடு தான் நீ எப்படி சுதந்திரமா இவனை காதலிக்கலாம், நீ எப்படி சுதந்திரமா முடிவெடுக்கலாம் அப்படின்ற இந்த சிந்தனை. ஒன்று வேண்டாம், இப்போ நம்ம ஒரு டிஷர்ட் போட்டுட்டு ஒரு வீடியோ போடுறோன்னா கீழே வந்து என்ன கமெண்ட் பண்ணுறானுங்க அப்படின்னா, நான் ஒருமையில் பேசுகிறேன்னு தவறாக எடுத்துக்காதீங்க, அது சங்கிகள், குறிப்பாக சங்கிகள்னு கிடையாது, பல பேர் எப்படி கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, என்னத்துக்கு டிஷர்ட் போடுற, பொம்பளை புள்ள மாதிரி இரு, இப்படி தொடங்கி ஒரு ஒரு விஷயத்துலையுமே நம்ம என்ன பேசணும், நம்ம என்ன யோசிக்கணும், நம்ம என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எப்படி உட்காரணுன்றதுல தொடங்கி நீ யாரை விரும்பணும், நீ விரும்புகிறவன் நம்ம ஜாதிக்காரனை தான் இருக்கணும், நான் சொல்கிறவனா தான் இருக்கணும்னு சொல்கிறது அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடு, அந்த ஆதிக்கத்தினுடைய வெளிப்பாடு. அதுக்கு இவங்க வந்து குடும்ப பாசம், ஐயோ இவ்வளோ நாள் வளர்த்த தங்கச்சி இப்படி பண்ணிட்டா அவன் மனசு நோகாதா? எதுக்கு நோகணும்? இவ்வளோ நாள் நீ வளர்த்த தங்கச்சி சுயமாக ஒரு முடிவெடுக்கிறாங்க, கொலை குத்தம் பண்ணிட்டாங்களா, இல்லை செய்யக்கூடாத தவறை பண்ணிட்டாங்களா, மனித விரோத போக்கா ஏதாவது பண்ணிட்டாங்களா, பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்களா? தனக்கு பிடிச்ச துணையை சுயமாக சுதந்திரமாக நீ முடிவெடுக்க கூடாதுன்ற ஆத்திரம் தானே இது. இந்த வழக்கில் மட்டும் கிடையாது, நேற்றைக்கு நடந்த சம்பவத்தில் மட்டும் கிடையாது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சொந்த அப்பா அம்மாவாக இருக்கட்டும், சுற்றி பற்றி இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாராவே இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்கும் ஒரே விஷயம், பொம்பளை பிள்ளை நீ எப்படி சுயமாக யோசிக்கலாம், சுதந்திரமாக யோசிக்கலான்றதுல தான் கடைசியாக வந்து நிற்கிறாங்க.
இப்போ ஆணவ கொலைகளை ஆதரித்து பதிவு போடக்கூடிய ஒரு ஒரு பெண்களும் யோசிச்சுக்கங்க, அவங்கவுங்க வீட்டில் நீங்கள் அடிமையாக இருக்கீங்க, நான் அடிமையாக இருக்கிறப்ப நீ எப்படி சுதந்திரமாக இருக்கலான்ற காழ்ப்புணர்ச்சியில் ஒரு ஒரு கொலையையும் ஆதரித்து எழுதிக்கிட்டு இருக்கோம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.